நமது பிரதான மந்திரி ஓரிரு தினங்களுக்கு முன்பு மும்பையில் மும்பை நவீன் விமான நிலையத்தை திறந்து வைத்து நாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறார். இது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை தர்றது மட்டுமில்லை, இதில் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னு கேட்டால் மிகப்பெரிய ஆச்சரியம் இதில் இருக்குது. சுமார் ஆயிரத்தி நூற்றி அறுபது ஹெக்டேர், சுமார் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு ஏக்கரில் பறந்து கிடக்கிற இந்த பிரம்மாண்ட விமான நிலையத்தில் முந்நூறு விமானங்களை நிறுத்தும் வசதி உண்டுன்னு சொல்கிறாங்க. மூவாயிரத்தி எழுநூறு மீட்டர் நீளம் கொண்ட ஓடுபாதை உண்டுன்னு ஒரே நேரத்தில் முந்நூறு விமானங்களையும் நிறுத்த முடியும்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள பொருட்கள் நம்ம பேக்கேஜ் எடுக்கிறதானாலும் சரி, இல்லைன்னா போர்டிங் பாஸுக்கு காத்து நிற்க வேண்டிய தேவையோ எதுவுமே கிடையாது. எல்லாம் டிஜிட்டல் சிஸ்டம். போகிற போக்கில் மெட்ரோவில் இல்லை நம்ம பண்ணுற மாதிரி அப்படியே பாஸ்போர்ட்டை வச்சு அப்படியே தேய்ச்சிக்கிட்டு அப்படியே கடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். விமான நிலையத்தில் விமானம் ஏறுறதுக்கு கொஞ்ச நேரம் காத்திருக்கணுமே ஒழிய மற்றபடி உள்ள எந்த செயல்பாட்டுக்கும் காத்திருக்க வேண்டிய வசதி தேவையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதை பற்றியும் பார்ப்போம் வாங்க. பத்தொன்பதினாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கோடியில கோடியில பசுமை திட்டத்தின் கீழே இதை உருவாக்கி இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது இதுல பயன்படுத்துகிற பவர் அதிகமும் சூரிய ஒளியிலிருந்து இருக்கிற மின்சாரத்தினால தான் பயன்படுத்துறாங்க. இதுல நாலு முனையம் உண்டு, ரெண்டு ஓடு பாதை உண்டு. மட்டும் இல்லை, இதுக்குள்ளேயே விமான எரிபொருள் சேமிக்கிற கிடங்கு இருக்கும். அதோட சேர்த்து இவங்களுக்கு உள்ளேயே நான்கு முனையங்களையும், அதாவது நான்கு டெர்மினல்களையும் வந்து இணைக்கிற மாதிரி போக்குவரத்திற்கு எல்லாமே மின்சார வாகனங்கள் எப்பவுமே இயங்கி கொண்டிருக்கும். இது தவிர இவங்க செய்கிற என்ன அப்படின்னா தொழில் மையங்களையும் இத்தோட இணைச்சிருக்கிறாங்க. அதனால எந்த காலகட்டத்திலையும் எப்போதுமே தாமதமின்றி சரக்கு போக்குவரத்து நடத்துறதுக்கும் இந்த விமான நிலையம் மிகப்பெரிய வசதி கொண்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது தாமரை வடிவிலான அழகான விமான நிலையமாக இதை வடிவமைச்சிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய மகாராஷ்டிராவுடைய வரலாற்று பண்பாட்டு கலாச்சாரத்தை எல்லாம் பிரதிபலிக்கிறபடியாக இதோடைய வடிவமைப்பும் இதோடைய டிசைனிங் செய்திருக்கிறாங்க. என்எம்ஐஏ என்கிற கோடு தான் இதை வந்து பயன்படுத்துவாங்க சர்வதேச அளவில். நாற்பத்தி ஏழாயிரம் மெகாவாட் சூரிய ஒளி மின்சாரம் இங்கே வந்து தயாரிக்கிறதாகவும் சொல்கிறாங்க. காகிதம் இல்லாத போர்டிங், இ கேட்ஸ் உட்பட காகிதமற்ற, காத்திருப்பற்ற, வரிசையில் நிற்க வேண்டிய அவசியமற்ற மொபைல் ஃபோன்களுடைய செயலிகள், அதாவது ஆப்புகள் கூட இணைக்கப்பட்டு நம்ம மிக ஈஸியாக ஃப்ளைட்டு ஏறி கிளம்புறதுக்கும் பொருட்களை அனுப்புறதுக்கும் வசதி கொண்டதை வசதிகளை எல்லாம் இதில் செஞ்சுருக்கிறாங்க. அதனால் காகித பயன்பாடுங்கிறதே இதில் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நவீன் மும்பை விமான நிலையத்திற்கு பெயர் இன்னும் வைக்கலை. அங்கே விமான நிலையம் கட்டும்போது நவீன் மும்பையை விரிவுபடுத்தும் போதெல்லாம் வந்து அங்கே உள்ள மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் நியாயமான இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு போராடினார் திலகர் பாலு பட்டாபின் என்கிறவர். நிறைய போராடினார். அவர் இன்னைக்கு உயிரோட இல்லை. அவர் நினைவாக இதோட பேர், அது இந்த பேர் அவர் பேரை கூட வைக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன பரிசீலனை இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போதைக்கு இது திறக்கிறது முதல் டெர்மினலும் கார்கோ டெர்மினலும் ஒரு ரன்னிங் வேயும் இனி இப்போ செயல்பாட்டுக்கு வரும். டிசம்பர்ல இருந்து சர்வதேச அளவில் விமான போக்குவரத்து தொடங்கும். ஆனால் உள்நாட்டு விமான போக்குவரத்தும் உள்நாட்டில் உள்ள பயன்பாட்டிற்கு உடனடியாக தொடங்குன்னு சொல்கிறாங்க.
இதில் முதல் டெர்மினல் பயன்படுத்தினாலேயே கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ரெண்டு கோடி மக்கள் இதில் வந்து வந்து போகிறதுக்குள்ள வசதி உண்டு. அப்போ நாலு டெர்மினலும் ஓப்பன் ஆச்சுன்னா கிட்டத்தட்ட ஒன்பது கோடி மக்கள் வந்து இதில் பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கிறது எல்லாமே அடுத்த தலைமுறை தொழில்நுட்பத்தையும் சேர்த்து தான் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. மட்டுமில்லை, இனி தேவையான அளவு புதிய தொழில்நுட்பத்தை புகுத்தும் அளவு உள்ள வசதிகளும் இங்கே செய்யப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் இனி இது அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு தொழில் ஒரு விமான நிலையமாக அமைவதோட இது மிகப்பெரிய பயன்பாடு உள்ளதாகவும் இருக்கும். மட்டுமல்ல, சர்வதேச அளவில் பயங்கரமாக மேம்பட்ட ஒரு விமான நிலையமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த விமான நிலையத்தோட சேர்ந்து எந்த சூழ்நிலையிலையும் விமான நிலையத்திற்கு வர்றவங்க காலதாமசம் அடையக்கூடாதுங்கிறதுக்காக metro train, water taxi, local train, சாலைகளில் உள்ள விரைவு சாலை, மற்றபடி உள்ள நேஷ்னல் சாலைகள், எல்லா ரோடுகளையும் இதை வந்து மிக விரைவாக வந்து அடைவதற்கு வசதியாக இதுக்கு வந்து தனி சாலைகள் போட்டு இணைச்சிருக்கிறாங்கிறதும் மிக முக்கியமான விஷயம். தெற்கு தெற்கு மும்பையில் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் விமான நிலையம் இருக்குது.
और डिपार्चर के बीच भारत को पाँच ट्रिलियन डॉलर इकोनॉमी बनाने की तैयारी हो रही है।
அந்த விமான நிலையத்திலிருந்து இங்கே வந்து அடல் சேது பாலம் வழியாக நாற்பத்தஞ்சு மினிட்டுக்குள்ளே இந்த விமான நிலையத்தில் வந்தடைய முடியும். மற்றவங்களுக்கெல்லாம் ஈஸ்டர்ன் எக்ஸ்பிரஸ் வே வழியாகவும் இங்கே வர முடியும். மட்டுமில்லை, இதில் டிஜிட்டல் செக்கிங்கும் மிக விரைவான பேக்கேஜ் கலெக்டிங் எல்லாம் இருக்கிறதுனால விமான நிலையத்தில் ஃப்ளைட்டில் இருந்து இறங்கிட்டிங்கன்னா நீங்கள் பேக்கேஜ் எடுக்கிறதுக்கெல்லாம் வெயிட் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. ஆட்டோமேட்டிக்கலாக உங்களுக்கு போகிற வழியிலே அது வந்துடும். அதை எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பி போயிடலாம். வரும்போதும் உள்ளே நுழையும் போதும் எல்லா செக்கிங்கும் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கலாக நடக்கிறதுனால எங்கேயும் காத்திருக்கவோ க்யூவில் நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதில் வந்து அதானிக்கு எழுபத்தி நாலு சதவீத பங்களிப்பும் கவர்மெண்ட்டுக்கு வந்து இருபத்தி நாலு சதவீத பங்களிப்பு உண்டுன்னு சொல்கிறாங்க. அதானியோடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த விமான நிலையம் குறிப்பிட்ட காலம் வரை இயங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மிக நவீனமாக, மிக பிரம்மாண்டமாக, அதிநவீன தொழில்நுட்பத்தோட மது மட்டுமில்லை, உலக தரத்தோடங்கிறது மட்டுமில்லை, அடுத்த தலைமுறைக்கு ஏற்ற தொழில்நுட்பத்தோட இதை உருவாக்கி இருக்கிறதுங்கிறது தான் இதோட மிகப்பெரிய ஆச்சரியம். மட்டுமில்லை, இதில் மின்சாரம், அதானது இதில் பயன்படுத்துகிற பவர் எல்லாமே சூரிய ஒளி சார்ந்தது, எரிபொருள் சார்ந்தது அல்ல. இன்னொரு விஷயம் என்னடான்னா, நாட்டோடைய முதல் டிஜிட்டல் ஏர்போர்ட்டாக இதை மாற்றுவதற்கான முயற்சியில தான் இவங்க அந்த அடிப்படையிலையும் அந்த நோக்கத்திலையும் தான் கட்டியிருக்கிறாங்கிறது நம்ம ஒவ்வொரு இந்தியனுக்கும் பெருமையும் சந்தோஷம் தர்ற விஷயம் மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு சரக்கு போக்குவரத்திற்கும் இந்த விமான நிலையம் பெரிய வகையில் உதவுங்கிறதுனால எந்த நாட்டிற்கும் எப்போது வேண்டுமானாலும் மிக விரைவாக ஏர்போர்ட்டில் போய் அடைஞ்சு அதிலிருந்து பொருட்களை இம்மீடியட்டாக மற்ற நாடுகளுக்கு அனுப்ப முடிகிற வசதி இருக்கிறதுனால இந்த மற்றவங்க எல்லாம் வந்து மற்ற நாடுகளுக்கு நம்ம உள்ளூர் நிறுவனங்கள்ல இருந்து பொருட்களை அனுப்புறதுக்கும் சரி, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு உள்நாட்டில் வந்து முதலீடு செய்து இங்கே நிறுவனங்களை உருவாக்கினா இங்கிருந்து அவங்களுக்கு போக்குவரத்து வசதிகளும் சரி, பொருட்களை எடுத்து செல்றதுக்குள்ள வசதிகளும் சரி மிக வசதி உள்ளதாக மாறும். சுருக்கமாக சொன்னால், விழிஞம் துறைமுகம் எல்லாம் வந்தப்போ நம்ம எவ்வளவு சந்தோஷப்பட்டோமோ அதே மாதிரி சந்தோஷப்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஏர்போர்ட்டு தான் இந்த ஏர்போர்ட். அதாவது சாதாரண ஏர்போர்ட் இல்லை. ஏற்கனவே நம்ம வந்து உதான் திட்டம் மூலமாக இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட தொண்ணூறு ஏர்போர்ட்டுகள் பதினொன்று வருஷத்தில் நம்ம செஞ்சுருக்கிறோம். அது வந்து கணக்கு பார்த்தோம்னா நா நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு ஏர்போர்ட்டுங்கிற விதத்தில் நாங்கள் நம்ம எல்லாம் வந்து ஏர்போர்ட் வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருந்திருக்கோம் அப்படிங்கிறதும் இதில் மிக விசேஷமான ஒன்று. அதாவது நாட்டை வந்து எந்த அளவுக்கு முன்னேற்றத்துக்கு கொண்டு போகணும் கொண்டு போகிறோம் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய தெளிவு. மட்டுமில்லை, வளர்கின்ற சீக்கிரம் வல்லரசாகின்ற ஒரு திறனோடு இந்தியா முன்னேறுதுங்கிறதுக்கு இந்த ஏர்போர்ட்டு ஒரு மிகப்பெரிய அடையாளமாக மாறுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்காக நம்ம ஒவ்வொரு இந்தியனும் சந்தோஷமும் பெருமையும் பட்டுக்கலாம்.